தானே தானா தானே.
ஏழாவது மாதத்திலே,
எழுந்தீராத படுக்கையா.
எட்டாவது மாதத்திலே, திட்டு முட்டு வருவதென்பாள்.
ஆமம்மா. போடம்மா.
ஒன்பதான மாதத்திலே, ஊரறிய பொங்கல் வைத்து மாதம் சரியான போது
ஆமம்மா. ஆமம்மா. மாதம் சரியான போது,
மங்கையர்க்கு நோகே.
மாதம் சரியான போது,
மாதம் சரியான போது
மங்கையர்க்கு மெய் நோகே.
இந்த திருத்தேவி அம்மை கர்ப்பமுற்றார்கள்.
ஹலோ. சரி.
ஒன்றாவது மாதத்திலே
ஓலை பூ போல் நிறமானார்கள்.
ஓலை பார்த்திருக்கியா?
அம்மா.
பனை ஓலையில சகப்பா இருக்கும்.
அம்மா, தவிட்டு கலர்ல அப்படி அழகா இருக்கும்.
அப்படி அது போன்று இருப்பார்கள்.
சரி.
இரண்டாவது மாதத்திலே
எலுமிச்சம் பழம் போல் நிறமானார்கள்.
மூன்றான மாதத்திலே நான்காவது மாதத்திலே
முத்து போல் நிறமானார்கள். நாவல் பழம் போல் நிறமானார்கள்.
அது என்னப்பா, மூணாவது மாதத்துல முத்து போல இருந்தவங்க.
சரி.
எதுக்கு நாலாவது மாதத்துல அப்படி கருத்து போனாங்க?
உன்னைய மாதிரி வெளுப்பா இருந்தாலும், உன்னைய மாதிரி கருப்பா இருந்தாலும், நாவல் பழம் பாக்குறதுக்கு எப்படி இருக்கு?
சரி.
கருப்பா இருந்தாலும் சும்மா பள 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 பளன்னு இருக்குல்ல?
ஆமா.
அதே மாதிரி கை கால் முகம் எல்லாம் அப்படி நாவல் பழம் மாதிரி வந்துடும்.
பாருங்கள்.
சரி.
ஆறாவது மாதத்திலே
அங்கமெல்லாம் தங்க நிறம்.
அப்ப தங்கமே போட வேண்டாம்.
சும்மா 6 மாதம் ஆயிடுச்சுன்னா பாரு, இந்த கை காலெல்லாம் அப்படி நீர் போட்டுட்டு அந்த உடலை பாக்குறதுக்கு அப்படி தங்கம் மாதிரி அப்படி நிறம் மாறும்.
அப்படி ஜொலிக்கும்.
சரி.
ஏழாவது மாதத்திலே எட்டாவது மாதத்திலே ஒன்பதான மாதத்திலே யாருக்கு பொங்கல் வச்சாங்க?
எழுந்திராத படுக்கையானார்கள். திட்டு முட்டு வருகிறது என்பார்கள். ஊரறிய பொங்கலிட்டு. எம்மா, வளைகாப்பு.
ஓ, சீமந்த சடங்கு நடத்துவாங்க. அப்படி.
சரி.
மாதம் சரி ஆனவுடனே மங்கை இருக்குமே நோக.
சரிதான். சரி.
இந்த திருத்தேவி அம்மை வலி பொறுக்க முடியாமல் இருக்கின்றார்கள்.
சரிதான்.
எடி சேடி.
என்னம்மா?
என்னால் வலி பொறுக்க முடியவில்லை எடி.
ஏம்மா இவ்வளவு நேரம் இங்க நல்லதனமா இருந்தீங்க?
அது திடீர்னு வயிறு வலி வந்துட்டு.
எடி, எடி.
என்ன?
அம்மாவுக்கு திடீர்னு வயிறு வலி வந்துட்டு.
சரி.
இந்த பினாயில தூக்கி கொடு.
பினாயில்?
குடிக்கட்டும்.
நீ குடிச்சு சாவு.
ஏம்மா?
பினாயில் வீட்ல இருக்கு.
அப்ப வயிற்று வலிக்கு என்னம்மா குடிப்பாங்க? எடி, வயிற்று வலிக்கு என்ன குடிப்பாங்க?
டெட்டாயில்.
டெட்டாயில். குடும்மா அம்மாவுக்கு.
எடி, இங்க பாரு, வயித்துக்குள்ள என்னடி இருக்கு?
எடி, வயிற்றுக்குள்ள குடல் இருக்கு.
குடல் இருக்கும்.
குடல் நிறைய உணவு இருக்கு.
பாரு.
என்னம்மா?
குழந்தை இருக்குடி.
எடி, எடி, அம்மாவுக்கு பேறுகால வலி வந்துட்டு.
சரி.
எடி, அம்மாவுக்கு பேறுகால வலி வந்துட்டு. எடி, போலீஸ் ஸ்டேஷன் போன் பண்ணு.
இப்ப உன் மேலதான் கேஸ் கொடுக்கணும். வாய் அதிகமா பேசுறல்ல.
அம்மா, அதுக்கு என் மேலேயே கொடுக்கணும்.
ஆமா.
அப்ப போலீஸ் ஸ்டேஷன் பண்ண வேண்டாமா?
அங்க பண்ணக்கூடாது.
அப்ப எடி.
என்ன?
அப்ப போஸ்ட் ஆபீஸ் போன் பண்ணு.
யாருக்கு லெட்டர் போடணும்?
அப்ப யாருக்கு பண்றது?
கள்ளக்காதலிக்கு.
எடி.
என்ன?
அப்போ
அவ தலைகால் புரியாம அலைகிறா. எடி, ஒரு உங்க வீட்லயே தீ எரியுது.
எடி, தீயணைக்கிற வண்டிக்கு போய் போடு. அப்ப யாருக்குமா பண்ணணும்?
108க்கு பண்ணணும்.
108, 108.
நீங்க ரெண்டு பேரும் போங்க 108ல.
ஏம்மா?
இங்க பாரு.
ஏம்மா, 108ல போனோம்னு வைங்களேன்.
சரி.
ஒண்ணு மருத்துவமனைக்கு போக முன்னால குழந்தை பிறந்துரும், மகிழ்ச்சி.
ஆமா.
அப்படியே மருத்துவமனைக்கு போனா உங்களுக்கு நல்ல சுகமா பிள்ளை பிறக்கும், அறுவை சிகிச்சை பண்ண வேண்டிய தேவை இல்லை.
சரி.
அதனால நீ 108 வரவழைச்சு நம்ம அரசு மருத்துவமனைக்கு போவோமா?
இங்க பாருடி, நானும் வர முடியாது. எனக்கு உடனே மருத்துவமனை கூட்டிட்டு வாங்க.
அம்மா, வீட்டுக்கு தான் கூட்டிட்டு வரணுமா?
ஆமாடி, நான் எங்கேயும் வர மாட்டேன்.
சரி.
என்று பாருங்கள், திருத்தேவி தாயார்.
சரி.
வலி பொறுக்க முடியாமல் துடித்தார்கள்.
சரி.
உடனே பார்த்தார் இந்த செம்பிராஜன்.
ஆமா.
அப்பா தூதுவர்களே.
என்ன?
உடனே சென்று மருத்துவரை அழைத்து வாருங்கள்.
சரி, ஆகட்டும் அரசி.
என்று சொன்ன உடனே வேகமாக வருகின்றார்கள்.
சரி.
அங்கே வந்து பாருங்கள்.
சரிதான்.
குத்துக்கல்லு மேலே நின்று, குத்துக்கல்லு மேலே நின்று,
கல்லின் மேலே நின்று,
கூப்பிட்டாரே மூன்று சத்தம், கூப்பிட்டாரே மூன்று சத்தம்.
கல்லின் மேலே நின்று, கல்லின் மேலே நின்று,
குத்துக்கல்லு மேலே நின்று,
மூணு சத்தம், மூணு சத்தம்.
யாரடவா தூதுவனே,
யாரடே வாய் தூதுவனே,
அங்கே நின்று அழைக்கிறவர், அங்கே நின்று அழைக்கிறவர்.
யாரடே வாய் தூதுவனே, யாரடே வாய் தூதுவனே,
யாரடவாய் தூதுவனே,
அங்கே நின்று அழைக்கிறவன், அங்கே நின்று அழைக்கிறவன்.